Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது கிண்டி ஜங்ஷனில் இருக்கிற சின்னமலை மாதா கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே திருவிழா நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி லாஸ்ட் நாள் திருவிழா, லாஸ்ட் நாள் நடக்குது. தேர் நேற்று தேரெல்லாம் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இது உள்ளே தான் போக போகிறோம். நம்ம உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம அந்த கோயில் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். வாங்க போய் உள்ளே போய் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க உள்ளே போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்ட்ரன்ஸு. நம்ம அந்த மாதா கோயிலுக்கு, சின்னமலை மாதா கோயில்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸு பாருங்கள். என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், உங்களுக்கு பொரி, அந்த அல்வா, இதெல்லாமே இங்கே என்ட்ரன்ஸ்லேயே கடைங்க நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நிறைய கடைங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தொடர்ந்து திருவிழா நடந்துகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ? நூற்றி இருபதா? இங்கே பாருங்கள், அருவாமனை நூற்றி இருபது, எல்லாம் கடாயி நூற்றி நூற்றி ஐம்பதா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இருக்குது பாருங்கள். திருவிழா நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பத்து நாளாக நடந்திருக்கு, நம்மளுக்கு தெரியாது. இங்கே உள்ள திருவிழா நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சின்ன மலையில், அதாவது சின்ன மவுண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மலையில் கோயில், மாதா கோயில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா திருவிழா நடக்குது. பத்து நாள் திருவிழா. இன்றைக்கி லாஸ்ட் நாள். நேற்று தேர்லாம் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதான் ஜங்ஷன், மெயின் ரோட்லேயே இருக்குது, கிண்டி மெயின்லேயே இருக்குது. இது உள்ளே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ கடைங்க இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பூ பூ தொட்டியெல்லாம் எவ்வளோ இருக்குது. எவ்வளோ எவ்வளோ தொட்டிலா? இங்கே பாருங்கள், ஜோடி இரநூத்தி இருபது. இதெல்லாம் பாருங்கள், நூற்றி இருபது. சூப்பராக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே உள்ளே போவோம். லைனாக கடைங்க ஃப்ரெண்ட்ஸ். திருவிழா இந்த சந்தை மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இங்கே பாருங்கள், இந்த பீங்கான் ஜாடி, இங்கே பாருங்கள், பீங்கான் ஜாடி எல்லாமே இருக்குது பாருங்கள்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சந்து தான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு போகிற வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்குது பாருங்கள். பொம்மை, பீங்கான், மண்பானை, ஃபுல்லாக கடைங்க லைனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இது உள்ளதான் கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது உள்ளதான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க விளையாடுறதுக்கு சொப்பு பொருள். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கடைங்க லைனாக நிறைய கடைங்க இருக்குது. சொப்பு பொருள், குழந்தைங்க விளையாடுறது. இங்கே பாருங்கள், பொம்மை எல்லாமே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், சொப்பு விளையாடுறது, குழந்தைங்க விளையாடுறது
என்ன வேணும்டா டேய்
எல்லாமே இருக்குது.
என்ன வேணும்? பார்த்துப்பா, வண்டி வருது.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைட்ரு எல்லாமே இருக்குது. இந்த ஸ்டீல் ஐட்டம். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறது சொப்பு பொருள் எல்லாமே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள்,
மூணு எடுத்தா நூறு.
இங்கே பாருங்கள், இது நல்லா கோயில், விசேஷமான கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இது கிண்டியில் இருக்கிற மாதா கோயில், அதாவது மவுண்ட் கோயில்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல விசேஷம். பத்து நாளாக இங்கே விசேஷமாக திருவிழா நடந்திருக்கு. நல்லா கிராண்டாக இருக்குது, பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தேர்லாம் வந்திருக்கு நேற்று. இன்னையோட இந்த திருவிழா முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இது இங்கே பாருங்கள் கடைங்க, இங்கே பாருங்கள் பேக்கெல்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இப்போ உள்ளே போனீங்கன்னா ஃபுல்லாக கடைங்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய குழந்தைங்க விளையாடுற பொருள்லாம் இருக்குது. ஃபிக்ஸட் ரேட்டு நூறுரூபா எல்லாமே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் பொம்மைங்க.
முனையில இது வந்து விட்டான் கபோர்ட்ல வச்சு.
இந்த திருவிழா வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற திருவிழா ஃப்ரெண்ட்ஸ். பத்து நாளைக்கு நடக்கும். ஆனால் கடைசி அந்த ரெண்டு நாள் தான் உங்களுக்கு இந்த மாதிரி கடைங்க இதெல்லாம் பார்க்க முடியும். ஒன்பதாவது நாள் வந்து தேர். இங்கே பாருங்கள், கோயில் பிரசாதம் இதெல்லாம் இருக்குது. இந்த பொரி, அல்வா இதெல்லாம் விற்கிறாங்க பாருங்கள். ஆமாம் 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 ஆமாம். இங்கே பாருங்கள், பொரி இதெல்லாம் இருக்குது. அல்வா இதெல்லாம். அல்வாலாம் எப்படி வருது?
இது வந்து கால் கிலோ எண்பது ரூபாண்ணா பைனாப்பிள்.
இது பைனாப்பிள் அல்வா ஃப்ரெண்ட்ஸ், கால் கிலோ எண்பது ரூபா.
முந்திரி அல்வா வந்து கால் கிலோ நூறுரூவா.
இது முந்திரி அல்வா கால் கிலோ நூறுரூபாவா? பொரியெல்லாம் எப்படி?
ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா.
பொரி இருபது ரூபா முப்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னையோட உங்களுக்கு கடை முடியுங்களா இது?
ஆமாண்ணா, இன்னும் இன்னொரு last.
Okay friends, அங்கே உள்ளே போவோம். இன்னும் பாருங்கள், உள்ளே நிறைய கடைங்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இங்கே பாருங்கள், எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூபா. இங்கே பாருங்கள் கலர் மீன்லாம்.
எங்கே எடுத்துட்டு போகிறோம் நீங்கள்? இல்லை, அதான் கையில் எடுத்துட்டு போறீங்களா இல்லை பேக் பண்ணி? ஆ சரி, ஓகே.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீங்கா கப்புங்க நிறைய கடைங்க இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள். கண்ணாடி கிளாஸு, பீங்கா கப்பு, மண்பானை. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கனாலுமே தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பீங்கா ஜார்லாம் எவ்வளோ பெரிய ஜார் இருக்குது பாருங்கள். எல்லாமே நிறைய கடைங்க நிறைய இருக்குது, வாங்குகிற பொருளுங்க நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த தகர ஐட்டம், அலுமினியம், அருவாமனை, கடாயி, இந்த மாதிரி ஐட்டமும் நிறைய கடைங்க இருக்குது. குழந்தைங்களுக்கு நிறைய கடைங்க இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா கடைங்க தான் நிறைய. இங்கே பாருங்க, குழந்தைங்களுக்கான விளையாட்டு பொருள்லாம் இருக்குது. அப்படியே உள்ளே போனீங்கன்னா சீப்பு, அதுக்கு வளையல் எல்லாம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ கூட்டம் பாருங்கள் இந்த நேரத்துலையும். திருவிழா. இங்கே பாருங்கள், பொரி, அந்த அல்வா, அந்த கோயில் பிரசாதம் வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறதுக்கு எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், கம்பல், அந்த ஐட்டம் குழந்தைங்களுக்கு, லேடிஸுங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய கடைங்க வந்து மூடி வச்சுருக்காங்க. டைம் ஆக ஆக தான் கடைங்க திறப்பாங்க நைட்டு. இங்கே பாருங்கள், எவ்வளோ கடைங்க பாருங்கள். இது நல்லா விசேஷமான கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்ல விசேஷம் நடந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதான் ஃப்ரெண்ட்ஸ் கோயில், இந்த மாதா கோயில். இது மவுண்ட் கோயில்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். அது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கிராண்டாக பண்ணி பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க கோயில் திருவிழா நீன்னு. நம்ம இன்னும் கோயில் மேலே போகல, தேர்லாம் மேலே இருக்குனாங்க. நேற்று வந்த தேர் ஃப்ரெண்ட்ஸ் அது. நம்ம அந்த தேரை இப்போ போய் பார்ப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கோயில் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், சிறப்பு மையம், காவல் மையம்னு சொல்லி எல்லாமே அந்த இது மாதிரி போட்டு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. திருவிழாக்கு நல்லா கிராண்டாக நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ் திருவிழா. எங்கே பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸ். மேலே கோயிலுக்கு போக போகிறோம். அங்கே பாருங்கள், கீழே வந்து மோர் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அவங்க நல்லா இருக்கட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு மேலே போவோம். பெருக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், எல்லாம் வேண்டுதல், அவங்க வேண்டுதல் பழிக்கிட்டோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், கோயில் வந்துட்டோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நேற்று வந்த தேர். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் தேர். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நைட்டு வந்த தேர். இங்கே பாருங்கள், நல்லா மாதா தேர். நம்மள சாமி நம்மளும் கும்பிட்டுருவோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளைட் இங்கேருந்து பார்த்தா எப்படி தெரியுது பாருங்கள் எவ்வளோ.
ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே உள்ளே பாருங்கள், கச்சேரியெல்லாம் பாட்டு கச்சேரி இதெல்லாம் நடந்திருக்கு. அதுக்கான இதெல்லாம் பண்ணிட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வராங்க பாருங்கள். இப்பயே நைட்டுக்கு வந்து இந்த மாதா கொடி இறக்கிட்டு இந்த தி திருவிழா வந்து முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இங்கே பாருங்கள், இது தேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னொரு தேர் பாருங்கள். இதான் ஃப்ரெண்ட்ஸ் கோயில் இது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே அந்த கோயிலை சுற்றி பார்ப்போம். இதுதான் நைட்டு வந்து தேர்.
எங்க என்ன கிளீனு?
எவ்வளோ பெரிய கொடி கம்பம் பாருங்க, கொடி ஏற்றி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது.
அம்மா அம்மா அந்த பக்கம் பாரு, அம்மா அந்த பாரு. அங்க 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 போ போ போ.
உள்ள பண்ணு, உள்ள எடு. ஏய், ஷூ கீழே விடா. ஏய், சீட்டு மேல
இங்கே பாருங்கள், ஜீசஸ் வந்து மலையில் அந்த இதில் உட்காந்து அவர் பேசுகிறாரு, எல்லாம் கேட்குறாங்க பாருங்கள். அந்த மாதிரி வடிவமைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பண்ணு மேல போய்.
இங்கே பாருங்க, ஜீசஸ் பேசுகிறாரு, அவர் பேசுகிறத எல்லாம் கேட்குறாங்க. அப்படியே சர்ச்சு ஃப்ரெண்ட்ஸ், இது சர்ச்சு இருக்குது. இதில் பெரிய சர்ச்சு, இது மவுண்ட் சர்ச்சுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போயே எவ்வளோ கூட்டம், இன்னும் டைம் ஆக ஆக கூட்டம் நிறைய வரும். கொஞ்சம் வெயில் வந்து இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு கிளைமேட் வந்து வெயிலும் இருக்குது, கொஞ்சம் அந்த நிழலுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கிறதால ஒரு டல்லாக இருக்கிறதால கொஞ்சம் கூட்டம் நிறைய வராங்க. இன்னும் உங்களுக்கு வெ வெயில் தாழ்ந்துச்சுன்னா ஃபுல்லாக கூட்டம் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க எல்லாம் கேட்க மாட்டாங்க. காலைல தான் பாதை சேர்த்து அடிக்காது அப்போட
சர்ச் பாருங்க, இது ஒரு தேர் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மாதா இது இந்த கொகை மாதிரி இருக்குது. இதான் சர்ச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும் இந்த சர்ச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு ரவுண்ட் ஷேப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த சர்ச்சுக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு ரெண்டு தடவை வந்திருக்கேன். அப்போது கோயில் விசேஷம் இல்லை, நார்மலாக வந்திருக்கேன். இன்றைக்கி திருவிழா நேரத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலேருந்து இங்கே பாருங்கள் கீழே எவ்வளோ கடைங்க, கூட்டம் பாருங்கள் எப்படி இது பாருங்கள். இந்த பூவெல்லாம் பாருங்க, சூப்பராக சர்ச்சு மேலே அவ்வளோ அருமையாக பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், இந்த வியூவில் காட்டுறவங்களுக்கு அந்த சென்ட் தாமஸ் மவுண்ட் கோயில் பாருங்கள். இதுதான் கோயில், சர்ச்சு. தேர் எல்லாம் நைட்டு தேர் எடுத்துன்னு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தேரில் இங்கே நிற்கிது பாருங்கள் கோவிலில். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்கள், இந்த ரெண்டு தேர். அங்கே பாருங்கள் மாதா தேர். இன்னையோட இந்த திருவிழா முடியுது. இங்கே கூட்டத்தை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், திருவிழா இன்னையோட முடியுது. கூட்டம்லாம் கலையிறாங்க, போகிறாங்க. இப்போது கொஞ்சம் வெயிலுன்றதால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனாலும் இருந்தாலும் இந்த கூட்டம் அதிகம்தான். இன்னும் நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெயில் போக போக கொஞ்சம் டைம் ஆக ஆக கூட்டம் அதிகமாக வரும். இன்றைக்கி இந்த திருவிழா வந்து கொடி இறக்கிட்டு இன்னையோட திருவிழா முடிக்கிறாங்க. இது திருவிழா வந்து பத்து நாளாக நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த கடைங்க இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக தான் போடுவாங்களாம் கேட்டோம் நம்ம. இந்த கடைங்களெல்லாம் உங்களுக்கு நான் காட்டி காட்டுறேன் காட்டியிருக்கேன் பார்வை பாருங்கள் வீடியோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த சர்ச்சிலேருந்து, அதாவது சர்ச்சு கோயில் ரெண்டுமே இது இருக்குது. இது தென் சாம்ஸ் மவுண்டுன்னு சொல்லுவாங்க, மவுண்டு சர்ச்சுன்னு சொல்லுவாங்க இது. அதனால் இப்போ நம்ம அந்த சர்ச்சிலேருந்து இப்போ நம்ம கிளம்புறோம். கிளம்புறதுக்கான நேரம் வந்துச்சு. இப்போ நம்ம கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். நிறைய வீடியோ பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணு, கொஞ்சம் லைக் பண்ணுற லைக் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து எனக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு ஆர்வம் கிடைக்கும். உங்களுக்கு நான் தொடர்ந்து வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நான் போட்டுகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்புறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.